இன்னைக்கு ஏகப்பட்ட சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எதை பத்தி தெரியுமா? மெர்சல் பத்தி. மெர்சல் பத்தி ஏற்கனவே பார்த்து நாங்க மெர்சலாகி கிடக்குறோம், இன்னும் அதுல இருந்து வெளியே வரலையே, அதுக்குள்ள என்ன அப்படின்றீங்களா? இந்த மெர்சல் படம் டைட்டிலும் போஸ்டும் வந்ததுல இருந்தே நம்ம வந்து பயங்கரமா ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படின்னா அந்த பேரை வந்து அப்படியே தலையில திரும்பி பார்த்தா விஜய்னு தெரியுது, அதுக்கப்புறம் இல்லுல வந்து மாட்டோட வால் இருக்குது, மே ஒத்த கொம்புல வந்து மாட்டோட கொம்பு இருக்குது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் இல்லையா? இது மட்டும் நிக்கல, அதுக்கப்புறம் ஒரு சீட்டு கட்டு வச்சிருந்ததுல கூட ஆராய்ச்சி எல்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. மெஜிஷியன் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து கிராமத்தாளு, அப்புறம் அந்த டாக்டர் வேஷத்துக்கு ஏன் போஸ்ட் உள்ள அப்படின்லாம் கூட கேட்டாங்க. இப்படி பல வகையான ஆராய்ச்சிகள்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்த கட்ட ஆராய்ச்சிக்கு போக வேண்டிய நேரத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு போட்டோ, ஒரே ஒரு போட்டோ ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த போட்டோக்கு பேக்ல இருக்கிறது என்னன்றத பாருங்க. அப்புறம் ஆராய்ச்சி ஆரம்பிக்கும்.
அந்த வகையில இப்ப நம்மளுக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தோட இயக்குனர் அட்லி இருக்கார்ல, அவர் சமீபத்துல ஒரு தம்பதி பக்கத்துல நின்னுட்டு இருக்க மாதிரி போட்டோ வெளியாயிருக்கு. இந்த போட்டோல இவங்களுக்கு பின்னாடி செவுத்துல ஒரு கேலண்டர் மாதிரி ஒண்ணு மாட்டிருக்கிறாங்க. அதுல என்ன போட்டோ இருக்குன்னா, விஜய் ஒரு ஸ்டேஜ்ல மைக் முன்னாடி நின்னு பேசுற மாதிரியும், அவருக்கு பின்னாடி நம்ம நாட்டோட தேசிய கொடியும் இன்னொரு கொடி, அது வந்து கட்சி கொடி மாதிரி இருக்கு, அப்படி ஒரு கொடியும் இருக்கு. அதே மாதிரி கேலண்டருக்கு டாப்ல ஓரத்துல மொட்டை ராஜேந்திரனோட போட்டோவும் இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது படத்துல ஒருவேளை விஜய் அரசியல்வாதியா நடிக்கிறாரோ அப்படின்ற டவுட் வருது. இல்ல அப்படி இல்லாம நான் கடவுள் ராஜேந்திரன் அரசியல்வாதியா இருந்து அவரே ஒரு எலெக்ஷனுக்கு வேட்பாளராகவும் இருந்து அவருக்காக விஜய் வாக்கு சேகரிக்கிறாரோ, அதுக்காக வச்ச சீன் தான் இதுவோ அப்படின்ற டவுட்டும் இருக்கு. ஆக மொத்தத்துல படத்துல அனல் பறக்கிற காட்சிகள்லாம் இருக்குன்றது இந்த ஒரு போட்டோல இருந்தே தெரியுதுன்னு சொல்லலாம்.